மகாபெரியவாச்சரணம். திருப்பாவை இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் தன்னுடைய தோழிகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறாள் என்று பார்த்தோம் இல்லையா? இன்று அவள் எழுப்பும் பொழுது என்ன சொல்லி எழுப்புகிறாள்? நேற்று சொல்லும் பொழுது புல்லும் சிலம்பின கால் என்று பட்சிகளை சொன்னாள். இன்று என்ன சொல்கிறாள்? ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ அப்படின்னு சொல்றாள். அப்ப இன்னைக்கும் பட்சிகள் தானா அப்படின்னா ஒரு சின்ன வித்தியாசம் இதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, எப்ப நேற்று சொல்லும் பொழுது தூங்கி எழுந்து பட்சிகள் சப்தம் இடுகின்றன அப்படின்னு சொல்றது புல்லும் சிலம்பினகான். இன்னைக்கு சொல்றது ஆனை சாத்தன், அதாவது வலியன் குருவி, சமஸ்கிருதத்தில் சொன்னா பரத்வாஜ பட்சி அப்படின்னு சொல்றது. இது என்ன பண்ணுதான், கணவன் மனைவி இரண்டு பட்சிகள் இருக்கின்றன. அவர்கள் இருவரும் கலந்து பேசுகிறார்கள். என்ன அப்படின்னா, இருவரும் இரை தேட கிளம்ப போகிறார்கள். காலையில் கிளம்பினால் மீண்டும் மாலை தான் சந்திக்க முடியும் இல்லையா? அதனால் என்னென்ன செய்ய வேண்டும் வைக்க வேண்டும் என்று இருவரும் பேசிவிட்டு கிளம்புகிறார்களாம். அதுதான் இங்கு கலந்து பேசின பேச்சரவம். சரி, இது அப்படியே ராமாயணத்தில் பார்த்தால் நேற்று என்ன பார்த்தோம்? கௌசல்யா சுப்ரஜா என்று விஸ்வாமித்திரர் ராமனை எழுப்பியதை பார்த்தோமா? இங்கு அதற்கு மாறாக அற்புதமான ஒரு காட்சி எங்கே நடக்கிறது என்றால், ராமன் சீதை லக்ஷ்மணன் வனவாசத்திற்கு செல்கிறார்கள். குகனுடைய ஓடத்தில் கங்கை நதியை தாண்டி செல்கிறார்கள். அங்கே பரத்வாஜ ஆசிரமம் இருக்கிறது. அவருக்கு விழுந்து வணங்கி பணிவிடை செய்கிறார்கள். அவர்தான் என்ன சொல்கிறார்? சித்திரக்கூடம் சொல்ல அறிவுரை கூறுகிறார். அப்ப அவங்க போகிற வழியில் யமுனை நதிக்கரை இருக்கிறது. அப்ப அந்த யமுனை நதிக்கரையில் ஒரு நாள் இரவு தங்கி மறுநாள் கிளம்பலாம் என்று தங்கிச் செல்கிறார்கள். அப்ப அன்று இரவு தூங்கிவிட்டு மறுநாள் விழிக்கிறார்கள். அப்படி விழிக்கும் பொழுது ராமன் தான் முதலில் கண் விழிக்கிறான். சரியா? இப்ப அப்பொழுது சொல்லும் பொழுது கௌசல்யா சுப்ரஜா அப்படின்னு விஸ்வாமித்திரர் பாடினாரே, அப்பொழுது அவருக்கு வயது பன்னிரண்டு. இப்பொழுது ராமனுக்கு பொறுப்புகள் வைந்த இருபத்தைந்தோ இருபத்தி ஆறு வயது ஆகிவிட்டது. இப்பொழுது ராமன் முதலில் கண் விழிக்கிறான். கண் விழித்த பிறகு எழுந்து பார்த்தால் லக்ஷ்மணன் அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிறானாம். ஏனென்றால் அவன் எப்பொழுது தூங்கினானோ தெரியாது. ஏனென்றால் இவர்களை காவல் காத்து கொண்டிருக்கிறானே, மிருகங்கள் எதுவும் வராமல் செய்யாமல், இவர்களை தொந்தரவு செய்யாமல், ஒரு புழு பூச்சிகள் கூட இவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது என்று கண்ணயராமல் பார்த்து கொண்டிருக்கிறான் இல்லையா? எப்பொழுது கண்ணயர்ந்தானோ தெரியாதே என்று அவனை பார்ப்பதற்கே இவனுக்கு மிகவும் பாபமாக இருக்கிறது. இன்னும் சிறிது நேரம் தூங்கட்டுமா அப்படின்னு அவனுக்கு தோன்றுகிறது. இருந்தாலும் சந்தியாவந்தனம் இவைகளெல்லாம் செய்ய வேண்டும் இல்லையா? அப்ப இவர் என்ன செய்கிறார்? லக்ஷ்மணனை மெதுவாக தட்டி எழுப்புகிறாராம். அப்படி எழுப்பும் பொழுது என்ன சொல்வாராம்? பார் லக்ஷ்மணா, இந்த வனத்தில் பட்சிகள் எல்லாம் சப்தமிடுகின்றனவே, அந்த சப்தம் உனக்கு கேட்கிறதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். இதை பார்த்த கவிகளுக்கெல்லாம் அவ்வளவு கவலையாக இருக்குமா. ஏனென்றால் ராமன் அரச பரம்பரையில், லக்ஷ்மணன் இவர்கள் அனைவருமே அரச பரம்பரையில் வந்தவர்கள். இந்த ராமனை எழுப்ப வேண்டும் என்றால் அதற்கென்றே வரிசையாக ஒரு மனிதர்கள் இருப்பார்கள். அவர்கள் ஒவ்வொருவர்களாக வந்து வாத்தியங்கள் விசைத்து பாடல்கள் பாடி பிறகுதான் ராமரே கண் விழிப்பார். அப்படி இருப்பவர் இன்று இப்படி தூங்கி அவர் முதலில் கண் விழித்து லக்ஷ்மணனை எழுப்புகிறார் என்று சொல்லி கவலைப்படுவார்களாம். அப்படி இங்கு அதுபோல் அங்கு ஆண்டாள் எழுப்பினால் இல்லையா, இங்கு லக்ஷ்மணனை எழுப்புகிறார். ஆனால் அங்கு அந்த ஆண்டாள் எழுப்பியது பக்தர்கள் அந்த தே- கடவுளை தேடிச் செல்ல வேண்டும், கடவுளை தெரிந்து கொண்டும் இன்னும் செல்லாமல் இருக்கிறார்களே என்று தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழியை எழுப்புகிறார். இங்கு லக்ஷ்மணன் அயர்ந்து தூங்குகிறான் என்று ராமன் லக்ஷ்மணனை எழுப்புகிறான். மகாபெரியவாச்சரம்.